கும்பகோணம் மாநகர திமுக சார்பில் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தமிழக முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாள் செம்மொழி நாளாக ஏற்று கும்பகோணம் மாநகர திமுக சார்பில் தொமுச ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு இலவச நலத்திட்ட உதவிகள் நேற்று காலை பதினொன்று மணி அளவில் மூர்த்தி கலையரங்கம் நுழைவாயிலில் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு கும்பகோணம் மாநகர துணை மேயர் தமிழழகன் தலைமை வகித்தார் மற்றும் தமிழ்நாடு அரசின் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். பின்னர் தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர் கல்யாண சுந்தரம், கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் சாக்கோட்டை அன்பழகன், ராமலிங்கம், தொழிலாளர் முன்னேற்ற சங்க பொதுச் செயலாளர் சண்முகம் ஆகியோர் முன்னிலையில் மாநகர திமுக சார்பாக இருநூறுக்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு இலவச சீருடை, தண்ணீர் பாட்டில், இனிப்பு பெட்டகம் வழங்கப்பட்டு ஆட்டோக்களுக்கு கலைஞர் கருணாநிதியின் உருவம் பதித்த தொழிலாளர் நலசங்கம் ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டது. இந்நிகழ்ச்சியின் முடிவில் தமிழ்நாடு அரசின் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் பத்திரிகையாளர் சந்திப்பில் முக்கிய கருத்துக்களை தெரிவித்தார்.
கட்சிகள் இருப்பதே இந்த கூட்டணியுடைய வெற்றிக்கு பெரும் காரணம். இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூறு என்று முதலமைச்சர் சொன்னார். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் தருகிற பரிசு இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு வெற்றி பெறுவோம் என்ற நிலையை உருவாக்கி.
சார், பேராசிரியர்கள் புதிதாக திறக்கப்பட்ட கல்லூரிகளுக்கு பேராசிரியர்கள் நியமிக்கப்படலன்னு சொல்லி அன்புமணி சொல்லியிருக்காரு சார்.
அதாவது கௌரவ உறுதியாளர்கள் எவ்வளவு தேவை என்ற கணக்கெடுப்பின்படி விரைவில் ஜிஎல் கெஸ்ட் லெக்சரர் பணியை நிரப்புவதற்கு உயர்கல்வித்துறைக்கு முதலமைச்சர் அறிவித்திருக்கிறார். எந்தெந்த பாடப்பிரிவில் எந்தெந்த கல்லூரியில் அந்த இடம் காலியாக இருக்கிறது என்பதை அறிந்து கூடிய விரைவிலேயே இந்த தீர்ப்பை ஒட்டி முறையாக சரியாக நிரந்தர பேராசிரியர்களுடைய தேர்வு இந்த அரசு பொறுப்பேற்று கலைஞர் பெயரில் அமைக்கப்பட்ட பல்கலைக்கழகத்திற்கு அறிவிக்கப்பட்ட மூன்றாவது நாள் துறையின் அமைச்சர் என்ற முறையில் நான் முதலமைச்சருடைய வலியுறுத்துதலோடு மாவட்ட ஆட்சித்தலைவர், துறையினுடைய செயலர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் இரண்டு மூன்று இடங்களை தேர்வு செய்து இறுதியாக கும்பகோணத்திலிருந்து அழகியமான் செல்கிற சாலை சாக்கோட்டை பகுதியில் விவசாய இடத்திற்குரிய பெயர் மாற்றமுடைய அந்த